வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது உங்கள் Mafa Rish. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விடயம் நம்ம வாழ்க்கையோட அழகையும் பாதுகாப்பையும் எப்போதும் சேர்த்து வைக்கும் ஒரு முக்கியமான விடயம் பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு பார்ப்போமா? அதுதான் எல்லாரும் விரும்பக்கூடிய தங்கம், கோல்டு. தங்கம் அப்படின்னா வெறும் ஆபரணம் மட்டும் இல்லை, அது நம்ம வாழ்க்கை, அனுபவம், நம்ம எதிர்கால தன்னம்பிக்கை, நம்ம சேமிப்பு. இந்த உரையை முழுமையாக கேளுங்க. ஏன்னா தங்கம் பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிற முக்கியமான விஷயங்களை பற்றி இன்னைக்கு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பெண்களும் தங்கமும் ஒரு உணர்ச்சி. ஒரு பெண்ணுக்கு தங்கம் ரொம்பவே உணர்ச்சியோட இணைஞ்ச ஒரு விஷயமா அமையுது. அம்மா வச்சிருக்கிற பழைய செயின், பாட்டி கையில் இருக்கிற வளையல், திருமணத்துக்கு வாங்கின முதல் தங்கம், இவையெல்லாம் வெறும் தங்கம் இல்லை, அது நினைவுகள். அம்மா வச்சிருக்கிற பழைய செயின், பாட்டி கையில் இருக்கிற வளையல், திருமணத்துக்கு வாங்கின முதல் தங்கம், இவையெல்லாம் வெறும் தங்கம் இல்லை, அது நினைவுகள். கஷ்டமான நேரத்தில் ஒரு பொண்ணுக்கு தைரியம் கொடுக்கறது இந்த தங்கம் தாங்க. அதனால தான் பொண்ணுக்கு தங்கம் பாதுகாப்பு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. தங்கத்தின் மதிப்பு ஏன் குறையாது? ஒரு கேள்வி உங்களுக்கு. எதுக்கு தங்கத்திற மதிப்பு எப்பவும் நிலைச்சிருக்கு? பணம் இன்று இருக்குது, நாளைக்கு மதிப்பு குறையலாம், கூடலாம், பொருளாதாரம் மாறுபடலாம், விலை உயரும் குறையும். ஆனால் தங்கத்தின்ற மதிப்பு எப்போதும் நிலைச்சிருக்கே, அது எப்படி? பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பவுன் தங்கம் எவ்வளவு மதிப்பில் இருந்துச்சோ இன்றும் அதுக்கு அதை விட அதிகமான மதிப்பு இருக்கு. அதனால தான் பெரிய பெரிய நாடுகள் கூட தங்கத்தை தங்க சேமிப்பாக வச்சிருக்காங்க. நம்மள நிறைய பேர் தங்கம் அப்படின்னு சொன்னால் ஆபரணம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ காலத்தில் தங்கத்தை சேமிக்க நிறைய வழிகள் இருக்குது. ஆபரண தங்கம் வாங்கும்போது செய்கூலி, சேதாரம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் சேமிப்பு தங்கம், நாணயம், கட்டி தங்கம் இதில் மதிப்பு நேரடியாக தங்கத்தோட சேர்ந்திருக்கும். அதனால தான் அறிவுள்ள குடும்ப பெண்கள் ஆபரணமும் சேமிப்பும் இரண்டையும் சமநிலையில் பேணுறாங்க. பெண்களான நம்ம எப்பவுமே மற்றவர்களுக்காகத்தான் முதல்ல யோசிப்போம். குடும்பம், குழந்தைங்க, வீட்டு தேவைகள் போன்றன இருந்தாலும் நம்ம நம்ம எதிர்காலத்துக்காக ஒரு சேமிப்பொண்ணை வச்சுக்கணும். மாதம் மாதம் சின்ன அளவு தங்கம் சேர்த்து வந்தாலே போதும். ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ ஐந்து வருடமோ அதன் பிறகு அது ஒரு பெரிய ஆதரவாக மாறும். அவசர நேரத்தில் யாரையும் எதிர்பார்க்காம நம்ம நம்ம சொந்த காலில் நிற்கிறதுக்கு அது உதவும். சரி, இப்போ தங்கம் வாங்குறப்போ கவனிக்க வேண்டியதை பார்ப்போம். தங்கம் வாங்கும்போது இந்த விஷயங்களை கண்டிப்பாக கவனிங்க. முதலாவது, ரிசிப்ட் இல்லாமல் வாங்காதீங்க. ரெண்டாவது, தரம் சரி பார்க்காம வாங்காதீங்க. அழகுக்காக மட்டும் அதிகம் செலவு செய்யாதீங்க. எல்லா சேமிப்பையும் ஒரே மாதிரி வைக்காதீங்க.
தங்கம் வாங்கும்போது நிதானம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகும். தங்கம் அப்படின்னா ஆடம்பரம் இல்லை, அது ஒரு பொண்ணோட சுயமரியாதை, தன்னம்பிக்கை, எதிர்கால பாதுகாப்பு. நிதானமாக அறிவோட தங்கத்தை கையால் தெரிஞ்சால் நம்ம வாழ்க்கை நிச்சயமாக பாதுகாப்பாக இருக்கும். உலக அளவில் தங்கத்தின்ற விலை அதிகமாகிட்டே இருக்குது. இதுக்கப்புறமாச்சும் நம்ம கொஞ்சமாச்சும் தங்க சேமிப்பை கொண்டு வருவோம். இந்த ஸ்பீச் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு சொன்னால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அப்படியும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் தங்கத்தை ஆபரணமாவா அல்லது சேமிப்பாவா எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.